Vanchiyin Selvan அத்தியாயம் முப்பத்து ஒன்று. மன்மதன் எய்த மலரம்பு. வேணாட்டரசி குணவாயிற் கோட்டத்தில் நாட்டியம் பயிலத் தொடங்கி ஏறத்தாழ ஒரு திங்களுக்கு மேலாகிவிட்டது. நாள்தோறும் காலையில் புறப்பட்டு செல்பவள் மாலையில்தான் அரண்மனைக்கு திரும்புகிறாள். அகிலஸ்தான் தேரோட்டி. துணைக்கு செல்பவர்கள் வண்ணமாலையும் சுபாங்கியும். முதன் முதலில் வண்ணமாலையும் சுபாங்கியும் இளவரசியை நாட்டிய ஆசிரியரிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்திய போது அவள் ஒரு இளவரசி என்பதை நம்புவதே அங்கு இருந்தவர்களுக்கு கடினமாக இருந்தது. அந்த அளவுக்கு எவ்வித அலங்காரமும் அணிமணிகளும் இன்றி எளிமையான தோற்றத்துடன் அவர் முன்பு சென்று பணிவுடன் வணங்கி நின்றாள். நாட்டிய ஆசிரியருக்கு அப்போதே அவளை பிடித்துவிட்டது. அவள் பால் நம்பிக்கையும் பிறந்தது. அன்று முதல் அவள் உள்ளத்திலும் அல்லும் பகலும் வேறு சிந்தனை இன்றி இசையுடனும் நாட்டியத்துடனும் ஒன்றிவிட்டாள். செவிகளில் பண்ணும் தாளமும் ஒலித்து கொண்டே இருந்தன. அன்றைய நாள் வழக்கம் போல அருகன் கோட்டத்துக்கு சென்ற இளவரசி வேண்மாள் நாட்டிய கூடத்திற்கு சென்ற போது அங்கே ஒருவரையும் காணாமல் திகைத்தாள். யாராவது அங்கே வருகிறார்களா என்று சற்று நேரம் காத்திருந்தாள். பிறகு ஒருவரும் வராமையினால் அங்கிருந்து திரும்பிச் செல்ல முற்பட்டாள். கூடத்தின் படிகளில் இறங்கி வந்த வழியில் திரும்பி நடக்கத் தொடங்கியவளின் காதில், இளவரசி சற்று நில்லுங்கள் என்று யாரோ கூறுவது கேட்கவே திரும்பி பார்த்தாள். குடநாட்டு இளவரசர் இவளை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவள் தன் விழிகளை நம்ப முடியாமல், வருவது குடக்கோதானா, அவர் தன்னை நோக்கித்தான் வருகிறாரா என்று நன்றாக உறுதி செய்து கொள்பவளைப் போல மேலே அடியெடுத்து வைக்காமல் கண் இமைக்காமல் இளவரசரையே நோக்கினாள். இளவரசர் அருகில் வந்ததும் மலர்ந்த முகத்துடன், இளவரசி சற்று பொறுங்கள். நமது விருஷப தேவரும் மற்ற எல்லோரும் இன்று அருக தேவருக்குரிய சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொள்ள சென்றிருக்கிறார்கள். வழிபாடு முடிந்து வருவதற்கு சற்று கால தாமதமாகும். இதை தங்களுக்கு தெரிவிக்க சொன்னார்கள். தங்களுக்கு விருப்பமானால் அவர்கள் வரும் வரையில் சற்று தொலைவில் உள்ள பூம்பொழிலுக்கு சென்று இளைப்பாறலாம். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு ஏன் திரும்பிச் செல்ல வேண்டும் என்றார். இளவரசர் அருகில் வந்து தன்னை நோக்கி இவ்வாறு கூறியது காதுகளில் தேன் பாய்ந்தது போல் இருந்தது. இதுவரையில் இவ்வளவு அருகில் அவரை பார்த்ததும் இல்லை, தனிப்பட்ட முறையில் பேசியதும் இல்லை. தொலைவிலிருந்து நாட்டிய பயிற்சி பெற வந்துள்ள ஒரு புதிய மாணவி கற்று தேர்ந்த மாணவர் என்ற முறையில்தான் அறிந்திருந்தாள். இப்போது அவருடன் உரையாடும் வாய்ப்பு கிடைத்தது அளவற்ற மகிழ்ச்சி அளித்தது அவளுக்கு. இளவரசர் முன்னே நடந்து செல்ல இளவரசி பின்தொடர இருவருமாக சென்று சற்று தொலைவில் இருந்த பூம்பொழிலுக்கு சென்றார்கள். அங்கிருந்த ஒரு கொடி மண்டபத்து மேடையில் அமர்ந்தார்கள். இளவேனிற் காலத்து காலை பொழுது கதிரவனின் வெம்மையான கதிர்கள் உள்ளே நுழைய முடியாத வண்ணம் அந்த சோலை மரங்களின் கிளைகளும் இலைகளும் தடுத்து கொண்டிருந்ததால் அங்கே மனதையும் மேனியையும் ஒருங்கே குளிர்விக்கும் தன்மையான சூழல் நிலவியது. மென்மையான தென்றல் அங்கே மலர்ந்திருந்த பலவிதமான மலர்களின் நறுமணங்களை சேகரித்து கொண்டு வந்து அங்கிருந்தவர்களின் நாசிகளை மெல்லென வருடி இனிய மயக்கத்தை ஏற்படுத்தியது.
மரக்கிளைகளில் அமர்ந்து மனம் போனபடி தங்கள் வாய் திறந்து பறவைகள் பாடிக்கொண்டிருக்க, இவர்களை கண்டுவிட்ட கருங்குயில்கள் இரண்டு மட்டும் தங்கள் கல்லூரும் கண்டத்திலிருந்து தேனிசை பாடி வரவேற்பளித்தன. இரண்டு பசுங்கிள்ளைகள் நெருங்கி அமர்ந்து தம் உருண்டை தலைகளை சாய்த்து சாய்த்து கிளாக்களிங்கள் போன்ற கண்களை உருட்டி தமக்குள் ஏதோ பேசிக்கொண்டன. இவற்றையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த இளவரசியின் இதழ்களில் அவளை அறியாமல் மெல்லிய புன்னகை தோன்றி அவளுடைய அழகான முகத்தை மேலும் அழகாக்கியது. அவளுடைய விழிகள் அந்த கிளிகளையே பார்த்து கொண்டிருந்ததை கவனித்த இளவரசர் அவளை நோக்கி, இளவரசி, அதோ பார்த்தீர்களா? அவைகள் தமக்குள் ஏதோ பேசிக் கொண்டிருக்கின்றன. நம்மை போல ஒன்றும் பேசாமல் அமர்ந்திருக்கவில்லை. தாங்கள் திரும்பிச் செல்வதை தடுத்துவிட்டேன் என்று என் மீது கோபம் போலும். இல்லாவிட்டால் ஏதாவது பேசுவீர்கள் அல்லவா என்றார். இளவரசி, இதுவரை தங்களை தொலைவில் இருந்துதான் பார்த்திருக்கிறேன். இவ்வாறு நேருக்கு நேர் உரையாடும் வாய்ப்பு கிடைத்ததில்லை அல்லவா? இன்று எதிர்பாராத வகையில் தங்களை சந்தித்ததும் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. தாங்கள் அழைக்காவிட்டால் ஏமாற்றத்துடன் தான் திரும்பி சென்றிருப்பேன். விருஷபதேவ அடிகள் தங்கள் ஆடல் திறனை பற்றி கூறியுள்ளார். கற்பிப்பதை நன்றாக புரிந்து கொண்டு ஆடுகிறீர்கள் என்று பாராட்டினார். அவர்தான் காலையில் என்னிடம் அவர்களுடைய வழிபாடு முடியும் வரையில் காத்திருக்கும்படி கூறிச் சென்றார். நான் ஆடுவது பற்றி ஆசிரியர் கூறியதை தங்கள் வாயினால் கூற கேட்பது எனக்கு மிகுந்த ஆனந்தம். ஆனால் நான் இங்கு வந்து ஆடற்கலையை கற்க வேண்டும் என்ற எண்ணமே அன்றொரு நாள் தங்கள் நாட்டியத்தை காண நேர்ந்த போதுதான் தோன்றியது. முதன் முதலாக இந்த குணவாயிற் கோட்டம் என்று அழைக்கப்படுகின்ற அருகன் கோட்டத்தை காண்பதற்காக வந்திருந்த போது தங்களது நாட்டியத்தை கண்டேன். என்றேனும் ஒரு நாள் தங்களைப் போல ஆடிக்காட்ட வேண்டும் என்பதையே நான் அடைய வேண்டிய லட்சியமாக கொண்டுள்ளேன். அதை நோக்கிய பாதையில் நடக்கத் தொடங்கிவிட்டேன் என்பதை தாங்கள் சொற்கள் மூலம் அறிந்தேன். இது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. வேணாட்டின் இளவரசியாகிய தாங்கள் முதன் முதலாக இந்த கோட்டத்திற்கு நாட்டியம் பயில்வதற்காக வந்தபோது மிகவும் எளிய தோற்றத்தோடு வந்திருந்தீர்கள். அந்த தங்கள் எளிமை என் கருத்தை கவர்ந்தது. பொதுவாக இளவரசிகள் அரண்மனை கூடங்களிலும் மலர் வனங்களிலும் தம் மனம் விரும்பியபடி தோழிகளோடு விளையாடி கழித்திருப்பார்கள். ஆனால் தாங்கள் கருத்தூன்றி உழைத்து பயில வேண்டிய இசையிலும் நாட்டியத்திலும் ஆர்வம் கொண்டிருந்ததை காண நேர்ந்த போது எனக்கு சற்று வியப்பாக இருந்ததுடன் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதே போன்ற வியப்பும் மகிழ்வும் தங்களை பற்றி அறிய நேர்ந்த போது நானும் உணர்ந்தேன் இளவரசி. எனது அத்தை பதுமன் தேவியார் தங்களை பற்றி மிகவும் பெருமிதமாக கூற கேட்டேன். சேர அரசர் குடியில் தங்களை போன்று கல்வியிலும் கலைகளிலும் ஆர்வம் கொண்டவர் வேறு ஒருவரும் இருந்தது இல்லை என்றார்.
மற்ற இளவரசர்களைப் போல நாடாளும் வேட்கையில் எந்த நேரமும் கையில் வேலும் வாளும் ஏந்தி கொண்டு திரியாமல் கைகளில் நூற்சுவடிகளும் உள்ளத்தில் கலை உணர்வும் கொண்டு அமைதியே உருவான இந்த அருகன் கோட்டத்து அடியார்களின் நன்மதிப்பை பெற்ற இளவரசராக திகழ்வது எவ்வளவு மேன்மையானது. இதையெல்லாம் எத்தனையோ முறை எண்ணி பார்த்து வியந்திருக்கிறேன் என்றாள் இளவரசி. இளமை முதலே எனக்கு கலைகளில் ஆர்வம் அதிகம். இங்குள்ள அருகன் அடியார்கள் அனைவரும் வழி வழியே பல தலைமுறைகளாக ஆசிரிய மாணவ முறையில் கலைகளை வளர்த்து வருபவர்கள். அவர்களுடைய அன்பை பெறும் வாய்ப்பு கிட்டியதால் அவர்களோடு பழகவும் என்னுடைய கலை உணர்வுகளுக்கு வடிவம் கொடுத்து வளர்த்து கொள்ளவும் முடிகிறது. இயல்பில் எனக்கும் இளமை முதல் ஆடல் பாடல்களில் ஆர்வம் அதிகம். வஞ்சிமா நகரம் கலைகளுக்கு புகழ்பெற்றது என்று எங்கள் வேணாட்டு அரண்மனைக்கு வரும் புலவர்களும் பாணர்களும் கூற கேட்டிருக்கிறேன். அதனால்தான் என் தந்தையும் தமையனும் வஞ்சிமா நகர் புறப்பட்டு வந்தபோது நானும் அவர்களோடு பிடிவாதம் பிடித்து வந்தேன். அதன் பிறகு தங்கள் பெரிய அன்னையும் என்னுடைய அத்தையுமான பதுமன் தேவியாரிடம் எனது ஆவலை தெரிவித்தேன். அவர்தான் தங்கள் தமையனார் இளவரசர் செங்குட்டுவரிடம் கூறி நான் இங்கு வந்து செல்ல தேரும் காவல் வீரர்களும் ஏற்பாடு செய்து உதவினார்கள். எல்லோருக்கும் உதவுகிற மனப்பாங்கு செங்குட்டுவருக்கு இருப்பதைப் போல வேறு எவரிடமும் காண முடியாது. அதே போல தான் எண்ணிய செயலை எண்ணியபடி ஆற்றி முடிக்கும் மன திண்மையிலும் வேறு ஒருவரும் அவருக்கு இணையாக முடியாது. நம் நாட்டுக்கு வரும் கலன்களை கொள்ளையடிக்கும் கடற்கொள்ளையர்களை ஒழிப்பதற்காக விரைவில் ஒரு மாபெரும் கடற்போர் நிகழ்த்த திட்டமிட்டுள்ளார். அதில் அவர் வரலாறு காணாத வெற்றியடையப் போகிறார். இதற்கு முன்பு எவரும் இது போன்ற கடற்போர் செய்தது இல்லை என்றார் இளவரசர் பெருமிதத்துடன். இருவேறு துறைகளில் இணையற்று விளங்கும் இரு புதல்வர்களை பெற்றமைக்கு தங்கள் தந்தையார் செய்த நல்வினை பயன்களே காரணமாக இருக்க வேண்டும். தங்கள் தந்தையாரின் நல்வினை பயன்களும் குறைவாக இருந்திருக்காது. அழகிற் சிறந்த கலை செல்வியாகிய தங்களையும் வீரத்தில் சிறந்த தங்கள் தமையன் ஆய் எயினரையும் மக்களாக பெற்றவர் அல்லவா அவர்? இளவரசர் தன்னை புகழ்ந்து பேசியதை கேட்டதும் இளவரசிக்கு சிறிது நாணம் ஏற்பட்டது. ஒன்றும் பேசாமல் புன்னகை பூத்தாள். எத்தனையோ முறை சந்தித்த போதும் செங்குட்டுவரிடம் இவ்வாறு மனமொன்றி உரையாடி கொண்டிருந்தது இல்லை என்பது நினைவுக்கு வந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அக்ரிபானாவை சந்திக்கும் பொருட்டு அவர் அரண்மனைக்கு வரும்போதெல்லாம் யாரிடமாவது அகப்பட்டு கொண்டு திண்டாட நேரிடுவதை எண்ணிய போது அவளை அறியாமல் குறுநகை தோன்றியது. அவளையே நோக்கிக் கொண்டிருந்த குடநாட்டு இளவரசர், எதையோ எண்ணி தங்களுக்குள் நகைத்து மகிழ்கிறீர்கள், அதை என்னிடம் தெரிவித்தால் நானும் உங்களுடன் சேர்ந்து மகிழ்வேன் அல்லவா என்றார். இளவரசர் தன்னையே கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்த இளவரசியின் பொன் முகத்தில் நாணத்தால் ஏற்பட்ட செம்மை படர்ந்தது. ஒன்றுமில்லை, வீராதி வீரர்களும் சிலபோது சிறு பெண்களிடம் அகப்பட்டு கொண்டு அவர்களுக்காக படும் பாட்டை எண்ணிய போது நகைப்பு உண்டானது என்றாள்.
ஏன் அப்படி? தங்களை போன்றவர்கள் எண்ணி நகைக்கும்படி அவ்வாறு ஏன் நடந்து கொள்ள வேண்டும்? அது அது எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரியும். அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றாகத்தான் இருக்கும். அப்படியா? நீங்களே சொல்லுங்கள் இளவரசே. வேறு என்ன? காதல்தான். அது எப்படி தங்களுக்கு தெரிந்தது? எல்லா காவியங்களும் பேதை பெண்களின் காதல் வலையில் சிக்குண்ட மாவீரர்களின் கதைகள் தானே. எத்தனையோ அறிவாளிகளும் ஆற்றல் வாய்ந்தவர்களும் அவர்களிடம் வசப்பட்ட கதைகளை அவைகள் காலம் காலமாக எடுத்து சொல்லிக்கொண்டு தானே இருக்கின்றன. ஆகா, அப்படியானால் இந்த அருகன் கோட்டத்து துறவிகள்தான் எத்துணை உயர்வானவர்கள். எல்லாவித ஆசைகளையும் துறந்தவர்களாக இருப்பதால் தானே அவர்கள் பெரிய ஞானிகளாகவும் இருக்கிறார்கள். ஆம், ஆனால் அப்படி ஒரேடியாகவும் சொல்லிவிட முடியாது. ஆசைகள் ஐம்புலன்களால் துய்க்கப்படும் இன்பத்திற்காக தோன்றுபவை. அவற்றின் இயக்கமே மனிதனின் இயக்கம். அவற்றின் விளைவாக தோன்றும் பசி, தாகம், காதல் முதலான வேட்கைகளும் இயல்பானவைதாம். அதனால் இவற்றை முற்றிலும் இல்லாமலும் செய்ய முடியாது. ஆனால் அவற்றை முறைப்படுத்தவும் நெறிப்படுத்தவும் முடியும். அதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளே இறைப்பற்று, சமய வழிபாடுகள், தவம் முதலானவை. இந்த அருகன் அடியார்களும் அவ்வாறு முறையான பயிற்சிகளையும் சமய நெறிகளையும் உள்ளடக்கிய தவ வாழ்வை மேற்கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் அறிவையும் உணர்வுகளையும் கல்வி கலைகளின் பால் செலுத்தி சில வரையறைகளை வகுத்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். இதையெல்லாம் ஒரு முறை ஒரு அருகன் அடிகளார் தான் எனக்கு எடுத்துச் சொல்லி விளக்கினார். இவ்வாறு கூறிவிட்டு இளவரசியின் முகத்தை உற்று நோக்கிய இளவரசர், இளவரசியாரே, என்ன சிந்திக்கிறீர்கள்? நான் சொன்னதெல்லாம் விளங்கியதா என்றார். ஓ, நன்றாக விளங்கியது. என்ன விளங்கியது? இந்த அருகன் அடியார்கள் எல்லாம் எந்த பெண்களிடமும் அகப்பட்டு கொள்ளாதவர்கள் என்பது. குறும்பு புன்னகையுடன் கூறினாள் இளவரசி. இதுகாரும் அந்த சோலை மரத்தின் கிளைகளின் ஊடாக தன் துணையான ரதியுடன் கரும்பு வில்லை ஏந்தியவாறு திரிந்து கொண்டிருந்த காமவேள் மேற்கொண்டு அவர்களின் பேச்சை கேட்க பொறுமை இழந்தான். தனது கரும்பு வில்லை வளைத்து நாண் ஏற்றி மலரம்புகளை பூட்டி அவர்களை நோக்கி எய்தான். அவைகள் சோலை மலர்களை கொய்து அவர்கள் மீது உதிர்த்து கொண்டு குறி தவறாமல் அவர்களின் இதயங்களில் ஊடுருவி பாய்ந்தன. உடனே அவர்களின் இதய தாமரைகள் இதழ் அவிழ்ந்து அவற்றில் இனிய உணர்வுகளும் ஊற்றெடுத்தன. குடநாட்டு இளவரசர் இளவரசி வேண்மாளை தம் விழிகளால் பருகுவதைப் போல நோக்கி தம் உள்ளத்தை வெளிப்படுத்தலானார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.